வெள்ளி கிரகத்தில் புயல் வேகத்தில் மேகங்கள், சூரியன்தான் காரணமா? பல ஆண்டுகால மர்மத்தை உடைத்த விஞ்ஞானிகள். இதை பற்றி இந்த வீடியோ தொகுப்பில் பார்க்கலாம். சூரியனுக்கு மிக அருகில் இருக்கும் இரண்டாவது கிரகமான வெள்ளி நீண்ட காலமாகவே விண்வெளி ஆய்வாளர்களுக்கு புரியாத புதிராக இருந்து வருகிறது. பார்ப்பதற்கு வானில் மென்மையாக ஜொலித்தாலும் அதன் வளிமண்டலத்தில் பயங்கரமான புயல்கள் வீசிக்கொண்டே இருக்கும். வானத்தை பார்த்தால் வெள்ளி கிரகம் மென்மையாக ஜொலிக்கும் அழகிய விண்மீன் போல தெரியும். ஆனால் அந்த அழகுக்கு பின்னால் ஒளிந்திருப்பது ஒரு பயங்கரமான ரகசியம். வெளியே அமைதி, உள்ளே அமளி என்பது போல வெள்ளி கிரகத்தின் வளிமண்டலம் எப்போதும் ஒரு கொந்தளிப்பான நிலையில் முழு வீச்சில் வீசும் புயல்களால் சூழப்பட்டுள்ளது. வெள்ளி கிரகத்தில் ஒரு விசித்திரமான முரண்பாடு உண்டு. அந்த கிரகம் தன்னைத்தானே சுற்றி கொள்ள எடுத்துக்கொள்ளும் நேரத்தை விட அதன் மேகங்கள் அறுபது மடங்கு அதிவேகமாக அந்த கிரகத்தை வலம் வருகின்றன. இதை சூப்பர் ரொட்டேஷன் என்றழைக்கிறார்கள். பல ஆண்டுகளாக விஞ்ஞானிகளுக்கு தூக்கமில்லாத இரவுகளை கொடுத்த கேள்வி இதுதான். மெதுவாக சுற்றும் ஒரு கிரகத்தில் காற்று மட்டும் எப்படி இவ்வளவு வெறித்தனமான வேகத்தில் வீச முடியும்? தற்போது இந்த கேள்விக்கு விடை கிடைத்து விட்டது. சூரியனிலிருந்து வரும் வெப்பம் உருவாக்கும் தினசரி அலைகளே இந்த வேகத்திற்கு முக்கிய எரிபொருள் என்று விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர். ஐரோப்பாவின் வீனஸ் எக்ஸ்பிரஸ் மற்றும் ஜப்பானின் அகட்சுகி ஆகிய விண்கலன்கள் கடந்த இருபது ஆண்டுகால உளவு பார்த்து சேகரித்த தகவல்களை வைத்து இந்த முடிவுக்கு வந்துள்ளன. முன்பு என்ன நினைத்தார்கள் தெரியுமா? ஒரு நாளில் இருமுறை ஏற்படும் வெப்ப அலைகள் தான் காற்றை இப்படி தள்ளுகின்றன என்று கருதப்பட்டது. ஆனால் புதிய ஆய்வு அந்த கணக்கை மாற்றிவிட்டது. இல்லை, ஒரு நாளுக்கு ஒரு முறை ஏற்படும் தினசரி வெப்ப அலைதான் மிகவும் வலிமையானது. அதுதான் காற்றின் வேகத்தை தூக்கி நிறுத்துகிறது என்று நிரூபித்துள்ளனர். இந்த ஆய்வின் மற்றுமொரு முக்கியமான விஷயம், இதுவரை அதிகம் கவனிக்கப்படாத வெள்ளிக்கிரகத்தின் தென்னரை கோளத்தையும் அவர்கள் ஆராய்ந்ததுதான். வடக்கு தெற்கு என இரு பக்கமும் இந்த வெப்ப அலை ஒரே மாதிரி தான் வேலை செய்கிறது. இது வளிமண்டலத்தின் உச்சிக்கு ஆற்றலை கடத்தி சுமார் எழுபது கிலோமீட்டர் உயரத்தில் காற்று அசுர வேகத்தில் வீச துணைபுரிகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் முதன் முதலாக விண்கலன்கள் சென்றபோதே வெள்ளி கிரகத்தின் வளிமண்டலம் வெறும் நான்கு நாட்களில் கிரகத்தை சுற்றி வந்துவிடுகிறது என்பதைக் கண்டு மிரண்டு போனார்கள். ஈர்ப்பு அலைகளோ வேறு ஏதேனும் காரணமோ இருக்குமென பல தசாப்தங்களாக ஊகங்கள் இருந்தன. ஆனால் இப்போது எல்லாம் தெளிவாகிவிட்டது. வெள்ளிக்கிரகத்தின் இந்த வளிமண்டல என்ஜினுக்கு இயக்க சக்தியாக இருப்பது சூரியனின் வெப்பம்தான். இந்த கண்டுபிடிப்புக்கு வெள்ளிக்கிரகத்தை மட்டுமல்ல, பிரபஞ்சத்தில் இதுபோல் சுழலும் மற்ற கிரகங்களின் ரகசியங்களையும் புரிந்து கொள்ள நமக்கு ஒரு திறவுகோலாக அமைந்துள்ளது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான வீடியோக்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.